இது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். மனித மலத்திலிருந்து பிரித்தெடுக்கப்பட்ட பாக்டீரியாவிலிருந்து தயாரிக்கப்பட்ட மாத்திரைகள் மூலம் சிகிச்சையளிக்க அனுமதி. திருடப்பட்ட காரில் போலீசாரின் கட்டுப்பாட்டை மீறி ஓடிய இரண்டு இளைஞர்கள். போலீசாரின் அதிரடி துரத்தல். ஏ நான்கு நெடுஞ்சாலையில் கோர விபத்து. ஐம்பத்தைந்து வயதான ஓட்டுநர் பலத்த காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதி. சுவிட்சர்லாந்தில் காய்ச்சல் பரவல் அதிகரிப்பு. கடந்த வாரம் மட்டும் இரண்டாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் காய்ச்சலால் பாதிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள்.
இன்றைய செய்திகளுக்கு பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் பாடூகா டாக்ஸ் கான்சல்டிங். சுவிட்சர்லாந்திலும் உலகளாவிய ரீதியில் தனிநபர்களுக்கும் சிறிய மற்றும் நடுத்தர நிறுவனங்களுக்கு பினான்சியல் மற்றும் அக்கவுண்டிங் சேவைகளின் மூலம் முழுமையான மற்றும் நம்பகத்தன்மையான நிதி தீர்வுகளை வழங்குகிறோம். எங்கள் சேவைகளில் accounting, taxation, H R solutions, payroll, controlling, reporting மற்றும் இன்டரீம் பைனான்சியல் மேனேஜ்மெண்ட் ஆகியவை உள்ளது. எங்கள் மார்க்கெட் அனுபவத்துடன் கூடிய புதுமையான அணுகுமுறைகள் மூலம் உங்கள் பிசினஸின் நிதித்துறையில் வழிகாட்டியாக செயல்படுகிறோம். உங்கள் பிசினஸ் இன் நிதி எதிர்காலத்தை வடிவமைக்க இன்றே எங்களுடன் இணைந்திடுங்கள். பாடூகா டாக்ஸ் கன்சல்டிங் உங்கள் நிதி முன்னேற்றத்துக்கான முழுமையான தீர்வு. இன்றைய தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு ஏற்ப உங்கள் வியாபாரத்தை மேம்படுத்த நினைக்கிறீர்களா? அனைத்து விதமான நிறுவனங்களுக்கும் தனிப்பட்ட வெப்சைட், ஆப் உருவாக்கம், cash register system, billing system மற்றும் ஆன்லைன் ஷாப்பிங்கான ஆப் அண்ட் வெப்சைட் என எல்லாவற்றையும் படுகா நிபுணர்கள் மூலம் உயர்தரத்திலும் மலிவான விலையிலும் நம்பிக்கையுடன் செய்து கொடுக்கிறார்கள். சுவிஸில் இது போன்ற பல்வேறு வாடிக்கையாளர்களுக்கு தொழில்நுட்ப அடிப்படையிலான வெற்றிகரமான திட்டங்களை நிறைவேற்றி வியாபார வளர்ச்சியை உருவாக்கி வரும் பாடுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை இன்றே திரையில் உள்ள நம்பர் மூலம் தொடர்பு கொள்ளுங்கள்.
நீங்கள் மருத்துவம் தொடர்பான விடயங்களை இணையத்தில் தேடுபவர்களாக இருந்தால் சமீப காலமாக குடல் சார்ந்த சில பிரச்சினைகளுக்கு சிகிச்சை அளிப்பதற்காக மனித மலத்தில் உள்ள பாக்டீரியாவை பயன்படுத்துவதை குறித்து வீடியோக்கள் வெளியாகி வருவதை கவனித்திருக்கலாம். இந்நிலையில் சுவிஸ் மருத்துவமனை ஒன்று மனித மலத்திலுள்ள பாக்டீரியாவிலிருந்து மருந்து தயாரிக்க அதிகாரப்பூர்வமாக அனுமதி பெற்றுள்ளது. சுவிட்சர்லாந்தில் லாசேன் நகரில் கடுமையான குடல் பாதிப்புடையவர்களுக்கு மனித மலத்திலிருந்து பிரித்தெடுக்கப்பட்ட பாக்டீரியாவிலிருந்து தயாரிக்கப்பட்ட மாத்திரைகள் மூலம் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் வோ பல்கலை மருத்துவமனை மனித மலத்திலுள்ள பாக்டீரியாவிலிருந்து மருந்து தயாரிக்க அதிகாரப்பூர்வமாக அனுமதி பெற்றுள்ளது. வெறுமனே ஆன்டிபயாட்டிக்குகள் மூலம் அளிக்கப்படும் சிகிச்சையை விட இந்த மனித மலத்திலிருந்து பிரித்தெடுக்கப்பட்ட பாக்டீரியாவிலிருந்து தயாரிக்கப்பட்ட மாத்திரைகள் மூலம் அளிக்கப்படும் சிகிச்சை தொன்னூற்று ஐந்து சதவிகித பலனை கொடுப்பதாக வார்ட் பல்கலை மருத்துவமனை தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
திங்கட்கிழமை காலை திருடப்பட்ட காரில் பயணித்த இருவர் போலீசாரின் துரத்தலை எதிர்கொண்டு இறுதியில் கைது செய்யப்பட்ட சம்பவம். பதினெட்டு வயதுடைய இரண்டு இளைஞர்கள் அவர்கள் ஓட்டிச் சென்ற கார் திருடப்பட்டதாக விசாரணையில் தெரியவந்துள்ளது. காலை பதினொன்று முப்பது மணியளவில் சூரிச் கண்டோனல் போலீசார் ஏ ஒன்று நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்த போது முன்னால் ஓடிக்கொண்டிருந்த காரின் ஓட்டுநர் திடீரென வேகத்தை அதிகரித்தார். இது போலீசாரின் கவனத்தை ஈர்த்ததால் அவர்கள் காரை பின்தொடர்ந்தனர். குப்ரிஸ்ட் சுரங்கப்பாதை அருகே போலீசார் நிறுத்துங்கள் என்ற பலகையை காட்டினாலும் டிரைவர் அதை புறக்கணித்து வேகமாகச் சென்றார். தொடர்ந்து வுடோர்ஃப் நோட் வெளியேறும் நெடுஞ்சாலையை விட்டு வயல் வழியாக தப்பிக்க முயன்றார். துரத்தலின் போது அவர் பல போக்குவரத்து விதிகளை மீறினார். இறுதியில் கூடுதலான போலீஸ் உதவியுடன் ஊர்டோர்பில் பெர்ன்ஸ்ட்ராச மற்றும் பிர்மன்ஸ்டோர்ஃபர்ஸ்ட்ராச சந்திப்பில் கார் நிறுத்தப்பட்டு இருவரும் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்டவர்களில் ஒருவர் சிரியாவைச் சேர்ந்த பதினெட்டு வயது இளைஞரும் சுவிட்சர்லாந்தைச் சேர்ந்த பதினெட்டு வயது இளைஞரும் ஆவார்கள். மேலும் அவர்களுக்கு ஓட்டுநர் உரிமம் இல்லை என்பதும் விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்டது. பின்னர் இருவரும் அரசு வழக்கறிஞர் அலுவலகத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். குச்நாக்ட் அருகே ஏ நான்கு நெடுஞ்சாலையில் மோசமான விபத்து ஏற்பட்டதில் ஐம்பத்தைந்து வயதான ஓட்டுநர் பலத்த காயமடைந்துள்ளார். புதன்கிழமை காலை ஏழு மணிக்குப் பிறகு அவர் தனது காரின் கட்டுப்பாட்டை இழந்து வனவிலங்கு பாதுகாப்பு வேலியில் மோதியபடி சுமார் நாற்பத்தைந்து மீட்டருக்குப் பிறகு இறுதியில் ஒரு கம்பத்தில் மோதினார். விபத்துக்குப் பிறகு காரின் முன்பகுதி தீப்பிடித்ததால் காவல்துறையினரும் மீட்பு பணியாளர்களும் தீயணைப்பு கருவிகளை பயன்படுத்தி தீயை கட்டுப்படுத்தி பாதிக்கப்பட்டவரை உடனடியாக காப்பாற்றினர். பலத்த காயங்களுடன் ஆபத்தான நிலையிலிருந்த அந்த நபர் அருகிலுள்ள மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். மீட்பு செயல்பாட்டின் போது ஒரு போலீஸ் அதிகாரி சிறிய காயமடைந்து லூசர்ன் மீட்பு சேவையில் சிகிச்சை பெற்றார். மேலும் விபத்தில் முற்றிலும் சேதமடைந்த கார் தனியார் நிறுவனத்தால் அகற்றப்பட்டது. விபத்துக்கான காரணம் தொடர்பாக விசாரணை தொடர்ந்து வருகிறது. மேலும் ஓட்டுநருக்கு மருத்துவ காரணங்களால் இந்த விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என காவல்துறை சந்தேகிக்கிறது. சுவிட்சர்லாந்தில் கடந்த வாரம் இரண்டாயிரத்து ஐநூறு புதிய காய்ச்சல் வழக்குகள் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது இந்த பருவத்தில் மிக அதிக எண்ணிக்கையாகும். மேலும் இந்த ஆண்டு காய்ச்சல் தொற்று நிலை கடந்த ஆண்டைவிட மோசமாக உள்ளது. ஒவ்வொரு நூறாயிரம் பேரில் சுமார் இருபத்தி எட்டு நோயாளிகள் காணப்படுவதாகவும் ஜனவரி பத்தொன்பது முதல் இருபத்தி ஐந்து வரை அதிக காய்ச்சல், இருமல், தொண்டைவலி போன்ற அறிகுறிகளால் இருபத்தோராயிரத்தி ஐம்பத்தி நான்கு பேர் மருத்துவர்களை அணுகியுள்ளனர். இது இரண்டாயிரத்து இருபது வசந்த காலத்திற்குப் பிறகு இந்த வகையான மருத்துவர் சந்திப்புகளின் மிக உயர்ந்த எண்ணிக்கையாகும். குறிப்பாக பாசல் ஸ்டாட் மற்றும் டிசினோ பகுதிகளில் தொற்று நிலை கடுமையாக உள்ளது. பாசல் ஸ்டாட் பகுதியில் ஒவ்வொரு நூறாயிரம் பேரில் அறுபதுக்கும் மேற்பட்டவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காய்ச்சலை தவிர ஆர் எஸ் வி என்ற மற்றொரு வைரஸ் சில பகுதிகளில் பரவியிருந்தாலும் அதன் உச்சநிலை முடிந்துவிட்டதாக சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் கழிவுநீர் கண்காணிப்பு மற்றும் மருத்துவ அறிக்கைகள் கடந்த சில வாரங்களில் சார்ஸ்கோவி டூ தொற்றுகள் கணிசமாக குறைந்திருப்பதை உறுதிப்படுத்துகின்றன.
நீங்கள் இதுவரை கேட்டது ஒனி நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இது போன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள ஒனி நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், ஒனி ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே ஒனி ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.